ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மைதா மாவு கோதுமை மாவு வச்சு தாங்க சூப்பரான கேக் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் அரை கப்பு மைதா சேர்த்துக்கலாம். அரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் பேக்கிங் சோடா, கொஞ்சம் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். இது நல்லா நைஸாக பொடிச்சிட்டு வந்துடலாங்க. மொத்தமாக அரை கப் கோதுமை மாவு, அரை கப் மைதா மாவு சேர்த்துருக்கேன். மொத்த மொத்தமாக ஒரு கப்புங்க. அந்த ஒரு கப்புக்கு ஒரு கப் ஜீனி சேர்த்துக்கலாம். இப்போ பொடிச்ச ஜீனியும் அதில் சேர்த்துட்டு ஒரு கப்பு பால் ஊற்றி நல்லா கலந்து விடலாங்க. கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் கோதுமை மாவு போட்டுட்டு ஒரு தோசைக்கல் நல்லா வச்சுக்கலாங்க. ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த குக்கரை வச்சு கேஸ் கட்டு போட்டு வெயிட் போட வேண்டாம், மூடி வச்சுட்டு ஒரு முக்கால் மணி நேரம் இந்த கேக் வெந்தால் போதுங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். முக்கால் மணி நேரம் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ பாருங்கள், ஒரு கத்தியை வச்சு செக் பண்ணோம்னா கேக் வந்து ஒட்டக்கூடாது, அந்த மாவு ஒட்டக்கூடாது. நான் ஏற்கனவே செக் பண்ணி பார்த்துட்டேன், கரெக்டாக வந்திருக்குங்க. Okay friends, thank you.